ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜூன் 28, 2024, இன்று வெள்ளி. சரி, வெள்ளிக்கிழமைனாலே வந்து தினமலர் கூட ஆன்மீக மலர் வந்துடும். ஆன்மீக மலரில் இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. தமிழ் புத்தாண்டு நாளில் இதை படிப்பது வழக்கம். தமிழ் புத்தாண்டு நாள் முதல் நாள் புத்தாண்டு அன்னைக்கு வந்து என்ன எடுத்து பார்ப்பாங்க? அந்த ஆண்டு வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்குதான்னு பார்ப்பாங்க. அதுக்கு பார்க்கக்கூடியது பஞ்சாங்கம். ஸோ பஞ்சாங்கத்தை படிப்பாங்க அன்றைக்கி. பஞ்சாங்கம் போட்டுடலாம். 1 மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. டேஸ் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரே. இது வந்து தொண்டரடி பொடி ஆழ்வார் வந்து பாடியது. பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரே ஆயிர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை பெரினும் யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த சுவை, உன்னை போற்றி பாடுகின்ற இந்த சுவையை தவிர இந்திரலோகத்தில் போய் இந்திர பதவி கிடைச்சாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார் அவர். ஸோ பச்சைமா மலை அப்படின்னு போட்டுடலாம். பச்சைமா மலை போல் மேனி. 2 மேலிருந்து கீழ் முடிச்சிடலாம். சால ஆரம்பிக்குது. கண்ணன் பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் தூது சென்றபோது அவருடன் சென்றிருந்த இவர் ஒரு மிக சிறந்த வில்லாளி. சரி, இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. கண்ணன் கூடவே இருந்தார் ஒருத்தர். அவர் வந்து அர்ஜுனனுக்கு நெருங்கிய நண்பர். அர்ஜுனன் கூடவே வந்து வில் வித்தை பயின்றவர் துரோணாச்சாரியார்கிட்ட வந்து. சரியா, இவனும் சிறந்த வில்லாளி, அர்ஜுனனின் நெருங்கிய நண்பர். பாண்டவர்களோடவே உயிரோடு இருந்த வரைக்கும் இருந்தார், கடைசி வரைக்கும் வந்து. அவர் வந்து பேர் வந்து சாத்தியகி. கண்ணன் வந்து தூது போகும்போது அவர் கூட இவரும் போனார். இவர் வந்து போரில் கலந்துக்கிட்டார், குருஷேத்திர போரில். அதுக்கப்புறமா வந்து 36 வருடங்கள் உயிரோடு இருந்தார். இவர் வந்து எப்படி இறந்தார் வரைக்கும் வந்து ரொம்ப கிளியராக சொல்லி வச்சுருக்கிறாங்க. 36 வருடம் கழித்து இந்த குருஷேத்திர போரில் வந்து முடிந்த நாளை வந்து கொண்டாடுறதுக்காக கடற்கரையில் யாதவர்கள் வந்து கூடியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்குள்ள சண்டை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு இறந்து போனாங்க. அதில் வந்து இவர் வந்து கொல்லப்பட்டார், சாத்தியகி. சரி, சை ஏன்னு இருக்குது. இப்போ 6 இடமிருந்து வலம் என்னன்னு பார்க்கலாம். பாரத போர் தொடக்கத்தில் பாண்டவர்களை விட கௌரவர்களிடம் இது அதிக எண்ணிக்கையில் இருந்தது. ச ஏன்னு சொல்கிறாங்க. சைன்யம் போடலாம். சைன்யம்னா இராணுவம், படை. படைகள் வந்து பாண்டவர்களை விட கௌரவர்களிடம் வந்து அதிகமாக இருந்தது போர் ஆரம்பத்தில். 9 இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. மூவா நான் டேஸ் முதல்வா போற்றி சேவார் வெல்கொடி சிவனை போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. நான்மறை 4 வேதங்களுக்கான முதல்வனை போற்றி.
3 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. இப்போது நடைபெறும் யுகம், இப்போது நடைபெறுவது கலியுகம்தான். 13 இடமிருந்து வலம் போல ஆரம்பிக்குது. ஜனவரி மாதத்தில் அடுத்தடுத்த நாட்களில் கொண்டாடப்படும் பண்டிகைகள். 2 வார்த்தை, 2 எழுத்தில் 1, 4 எழுத்தில் 1. இது வந்து போகி பொங்கல் போட்டுடலாம். போகி. 14 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. முதல் இடை டேஸ். இது நம்ம தமிழ் சங்கத்தை பற்றி படிச்சிருப்போம். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்ட்டு. கடைனா கடைசியாக இருந்தது. 16 இடமிருந்து வலம் டைல முடியுது. கோயில்களை சுற்றிலும் அர்ச்சனை பொருட்கள் விற்கும் டேஸ்களை காணலாம், கடைகளை காணலாம். இங்கன்னு இருக்குது. 10 மேலிருந்து கீழ். சப்த டேஸ் தலங்கள் என்பவை உளியால் செதுக்க பெறாத மூலவரை உடைய 7 சிவத்தலங்கள் ஆகும். இது வந்து சப்த விடங்க தலங்கள். பார்த்திங்கன்னா சப்த விடங்க தலங்கள் வந்து 7 தலங்கள் இருக்கின்றன. இது எல்லாமே நாட்டியத்திற்கான தலங்கள். சிவபெருமான் வந்து மூலவர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற 7 லிங்கங்களும் உளியால் செதுக்கப்படாமல் இயற்கையாகவே வந்து கிடைத்த லிங்கங்கள். அது வந்து சப்த விடங்க தலங்கள் அப்படின்வாங்க. 10 இடமிருந்து வலம் வீழ ஆரம்பிக்குது. மூஞ்சூறு, மயில், காளை போன்றவற்றை இப்படி மட்டும் கருதாமல் இறை வாகனங்களாகவும் கருதுகிறோம். மிருகங்களாக மட்டும் கருதலை. அது என்ன சொல்லலாம்? மிருகங்கள்னா வீழ ஆரம்பிக்குது. விலங்குகள் போட்டுடலாம். இங்கு இல்லு, இங்கு இல்லு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 7 மேலிருந்து கீழ். விநாயகனை வழிபட்டால் இது நீங்கும். விநாயகன் வந்து தடங்களை நீக்குகின்ற கடவுள். அதனால தான் ஒரு காரியம் தொடங்கும் போது வந்து விநாயகரை வந்து வழிபட்டுட்டு தொடங்குகிறோம். தடங்கள். சரி, 7 இடமிருந்து வலம் தேல ஆரம்பிக்குது. விருட்சம், விருட்சம் வந்து தரு, மரம் வந்து விருட்சம், அதை தருன்னு சொல்லுவோம். 5 மேலிருந்து கீழ் ரூட முடியுது. ஜோதிடத்தை டேஸ்டம் என்றும் கூறுவார்கள், ஆருடம் என்றும் கூறுவார்கள். 5 இடமிருந்து வலம் ஆள ஆரம்பிக்குது. டேஸ் வன் சேர்த்தால் கடவுள். ஆண்டவன், ஆண்ட என்ன சொல்கிறாங்கன்னா வன் சேர்த்தால் கடவுள். ஸோ ஆண்ட இங்கே இருக்குது, வண்ணை வந்து சேர்த்தா கடவுளை குறிக்கக்கூடிய சொல். 4 மேலிருந்து கீழ் டே இருக்குது, 7 இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 4 இடமிருந்து வலம். ஆறிரு டேஸ் வாழ்க ஆறுமுகம் வாழ்க என துணகுகிறது ஒரு திருப்புகழ் பதிகம். ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க. இந்த பாடல் வந்து தடந்தோள்.
4 இடமிருந்து வலம் என்னென்னு பார்க்கலாம். கை சேர்ந்தால் அறுபடை வீடுகளில் ஒன்று. இது வந்து திருத்தணிகை, திருத்தணி, நம்ம தணிகைன்னு சொல்லலாம். கோபம் தணிந்து முருகப்பெருமான் அமர்ந்த மலை வந்து தணிகை மலை. போரிட்டு கோபமாக இருந்தாராம். அப்போ வந்து அந்த மலையில் வந்து கோபம் தனியே அமர்ந்தார். அதுதான் திருத்தணி தணிகை மலை, தணிகை மலை. 8 இடமிருந்து வலம் தோல் ஆரம்பிக்குது. முருகனின் வாகனம் இது விரித்தாடும், இதை விரித்தாடும், தோகை விரித்தாடும். 11 மேலிருந்து கீழ் கால் ஆரம்பிக்குது. நவகிரக தலங்களில் இது சுக்கிரனுக்கான தலமாகும். சுக்கிரனுக்கான தலம் கால ஆரம்பிக்கிறது. இது தஞ்சாவூரில் இருக்குது, கஞ்சனூர். 15 இடமிருந்து வலம் சேல ஆரம்பிக்குது. மலை சேர்த்தால் 18 படி புண்ணியத்தலம். 18 படிகள் இருக்கின்ற புண்ணியத்தலம் சபரிமலை தான். 12 மேலிருந்து கீழ் ரீ இருக்குது. வெங்கடாஜலபதியை தரிசிக்க எப்போதுமே நீண்ட டேஸில் நிற்க வேண்டியிருக்கும். நீண்ட எதில் நிற்க வேண்டியிருக்கும்? வரிசை போட்டுடலாமா? வரிசையில் நிற்க வேண்டியிருக்கும். 18 இடமிருந்து வலம். வாழ்க டேஸ். இது ஒரு வாழ்த்து சொல். வாழ்க வளர்க. 19 மேலிருந்து கீழ். கடவுளின் பாதத்தில் சரணா டேஸ் அடைந்தவர்களின் துயரம் தீரும். சரணாகதி அடைந்தவர்களின் துயரம் தீரும். 21 இடமிருந்து வலம். நவக்கிரகங்களில் சனீஸ்வரன் எப்போதும் மேற்கு டேஸை பார்த்து கொண்டிருப்பார். மேற்கு திசையை பார்த்து கொண்டிருப்பார். சரி, அடுத்தது இங்கே 20க்கு போயிடலாம். இல்லை, இது முடிச்சிடலாம். 18 மேலிருந்து கீழ். கூனி விரித்த டேஸில் கைகேயி விழுந்தாள். கூனி விரித்த வலையில் கைகேயி விழுந்தாள். வலை, சூழ்ச்சி வலை இது. சரி, 20 இடமிருந்து வலம் பார்த்துடலாம். லைல முடியுது. கதை ஆயுத பயிற்சியில் மட்டுமல்ல, இதிலும் கை சேர்ந்தவன் பீமன். 2 வார்த்தை இதில், 4 எழுத்து 2 எழுத்து. பீமன் பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாபாரதத்தில் படிச்சிருப்பீங்க, அஞ்ஞாத வாசம், அதாவது வந்து தலைமறைவாக வாழணும், ஊருக்குள்ளே வந்து மக்களுக்குள்ளே சேர்ந்து வாழணும், ஆனால் தலைமறைவாக இருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது இவங்க தான்ட்டு. அப்படி அஞ்ஞாத வாசம் ஒரு வருஷம் இருக்கணும் அவங்க. அந்த ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வேஷம் போட்டுட்டு வந்து ஒரு அரசனுடைய அவையில் வந்து வேலை பார்த்தாங்க, அரசன்கிட்ட வேலை பார்த்தாங்க. அதில் பீமன் வந்து என்ன வேலை பார்த்தாருன்னா சமையல்காரராக வேலை பார்த்தார். ஸோ பீமனுக்கு ரொம்பவும் நல்லா தெரிஞ்ச கலை வந்து சமையல் கலை. அதை போட்டுடலாம்.
17 மேலிருந்து கீழ் ஏ இருக்குது, ஏ முடியுது, என்னன்னு பார்க்கலாம். நம்மில் பலருக்கும் கடவுளிடம் உள்ளது டேஸ் பக்தி. என்ன பக்தி? பயபக்தி போடலாமா? பயபக்தி. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.